தமிழ் மக்களுக்கு வணக்கம். தமிழக அரசியலில் நடக்கும் நிகழ்வுகள், நியாயமான நிகழ்வுகள் அப்படின்னு தான் எடுத்துகிட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஒரு டீசென்ட் கலந்துரையாடலாக கூட கொண்டு போக முடியாத ஒரு சூழல் தான் இன்றைக்கி தமிழ்நாடு அரசியலில் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் தமிழக அரசியல் நடக்கின்ற கூத்துக்கள் அப்படின்னு சொன்னால் தான் அது வந்து சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்மோட அது குறித்து விவாதிக்க வந்திருக்கிறார் நம்முடைய ஸ்டுடியோவுக்கு திரு முரளிதரன் அவர்கள். sir வணக்கம் sir, எங்களுடைய ஸ்டுடியோவுக்கு வந்ததுக்கு.
வணக்கம்.
தமிழ்நாடு அரசியலில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அபிஸ்மல் லிமிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதாவது இதை விட ஒரு கீழே போக முடியாது அப்படின்ற ஒரு இடத்திற்கு தமிழ்நாடு அரசியல் சென்றிருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய கலந்துரையாடல்கள்லாம் இருக்குது. அதாவது ஒரு அரசியல் தலைவருக்கு எதிராக வைக்கக்கூடிய அல்லது வைக்கப்படுகின்ற விமர்சனங்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளவு மோசமாக தரங்கெட்டு போய் தரம் தாழ்ந்து போய் இருக்கிறது. முன்னாடி நம்ம பார்த்துருப்போம். நீங்கள் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சத்தியமூர்த்தி ஐயராக இருக்கட்டும், இல்லை இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஜீவானந்தமாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து எதிர் துருவத்தில் இருந்தவர்கள்னு கூட சொல்லலாம். ஒரே கட்சியில் பயணித்திருக்கலாம், இல்லை வேறு வேறு கட்சியில் பயணித்திருக்கலாம். ஆனால் எதிர் எதிர் துருவத்தில் இருந்தாலும் கூட அவங்க கூட பரஸ்பரம் இந்த அரசியல் நல்லுறவு அப்படின்றது இருக்கும். அதாவது எப்படின்னா அரசியல் கடந்து சட்டமன்றத்தில் காரசாரமாக விவாதம் நடக்கும். விவாதம் நடந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வா ஜீவா போய் டீ குடிக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் போய் ஒன்றா போய் டீ குடிப்பாங்க. இப்படியெல்லாம் இருந்தது. இன்றைக்கி அப்படி இருக்கா? இன்றைக்கி இருக்கக்கூடிய, ஏன்னா நேற்று பார்த்தீங்கன்னா அந்த விருதுநகர்ல நினைக்கிறேன், அந்த ஒரு இளைஞர் அணி கூட்டமோ என்னமோ நடந்தது, மாநாடு போல் நடத்தினோம் அப்படின்னு பெருமைப்பட்டுக்கிறாங்க திமுக. இதில் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் அப்பனும் பிள்ளையும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு தரங்கெட்டு அவ்வளவு மோசமாக எதிர்க்கட்சி தலைவரை பேசுவது அப்படின்றத ஒரு வழிமுறையாகவே வச்சுருக்காங்க. இதில் இந்த முதலமைச்சருக்கு அப்புறம் வருவோம். துணை முதலமைச்சர் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த உதயநிதி என்ன ஒரு தகுதி இருக்குன்ட்டு இந்த மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காப்புல, என்ன தகுதியை இவர் வளர்த்து கொண்டாருன்னு இவர் இந்த மாதிரி பேசுகிறாப்புலன்றது எனக்கு புரியலை. நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிந்தது சொல்லுங்கள்.
இல்லை, நான் எப்படி பார்க்குறேன்னா, உதயநிதி எல்லாம் வந்து எல்லாத்துக்கும் தெரியும். அவர் வந்து
ஒரு Playboy.
Playboy. ரெண்டாவது அவர் வந்து அரசியலுக்கு தகுந்தவரானா கிடையாது. அவர் வந்து அரசியலுக்கே வர்றேன்னு சொல்லிட்டு இருந்தார், வரமாட்டேன்னு. ஏன்னா அவருக்கே தெரியும் அரசியலுக்கு is not cut out அப்படின்னு. ரெண்டாவது விஷயம், எந்த ஒரு ஒருத்தரை வந்து ஒரு தலைவராக நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணீங்கன்னா அவருக்கு ஏதாவது ஒரு குவாலிட்டி இருக்கணும். ஒன்று, அடிமட்டத்தில் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த இடத்துக்கு வந்திருந்தாருன்னா, எக்ஸாம்பிளுக்கு நம்ம எடப்பாடியாரை சொல்லலாம், இன்னொருத்தர் modi யை கூட சொல்லலாம். எல்லாருமே அடிமட்டத்தில் வந்து கஷ்டப்பட்டு தான் நீங்கள் நிலைமைக்கு வந்திருக்காங்கன்னா, ஸோ அவங்கள்ட்ட வந்து சில குறைகளும் இருக்கும். சரளமாக ஆங்கிலம் பேச மாட்டார்கள் ரெண்டு பேருமே. அது குறையாக நம்ம பார்க்க முடியாது. அவங்க இருக்கு அரசியல் செய்யும் அந்த மாநிலத்துக்கு தமிழ் தெரிந்தால் போதும்.
ஓகே, ஏன்னா இவங்க இருந்த அடிமட்டத்தில் வந்தவங்க, இங்கே கான்வென்ட் ஸ்கூலில் போய் படிச்சுட்டு வரல.
ஆமாம்.
ஆனால் அந்த மாதிரி கான்வென்ட் ஸ்கூலில் படிக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உதயநிதி கிடைச்சும் அதை உபயோகித்து கொள்ளாமல் அதை உதாசீனப்படுத்தினவர் தான் உதயநிதி. அவங்க அப்பா தாத்தாவுக்கு இருந்த பணத்துக்கு இந்தியாவிலே பெஸ்ட் ஸ்கூலில் தூன் ஸ்கூல்லாம் போய் படிச்சிருக்கலாம். படித்து எக்ஸல் ஆகி ஒரு பெரிய ஹார்வர்ட் மாதிரி ஒரு யூனிவர்சிட்டியில் போயிட்டு டிகிரி வாங்கிட்டு வந்து இங்கே இருந்து அரசியல் செய்திருந்தால் ஒரு பக்குவம் தெரியும். அதில் அவர் பேச்சில் வந்து டீசன்சி இருக்கும். ஆனால் இங்கே ஏன் இருக்க மாட்டேன்னு நம்ம பார்க்குறோம்னா கண்டென்ட் கிடையாது. வெரி ஹாலோ சொல்லுவாங்கள்ல, காலி empty vessels make lot of noise வந்து உள்ள சட்டிக்குள்ளே எதுவுமே இல்லைன்னா அதை நாலு சில்லறையை போட்டு
இல்லை, நான் இந்த இந்த உதவாநிதின்ற கேரக்டர் பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து எப்படி தெரியும்னா, அவன் வந்து ஒரு பவுலிங் அலி வச்சுருந்தான். நுங்கம்பாக்கத்தில் வந்து ஒரு.
டிஸ்கோத்திக்கும் வச்சுருந்தாங்க.
ஆமாம்.
H2HFO hell freezes over.
HFO வந்து Dayanidhi Maran.
ரெண்டு பேரும் கூட்டு.
ஓ! இவனும் இருந்தானா அங்க?
அதுக்கப்புறம் தான் தயாநிதி மாறனை பிடிச்சி இது இங்கே இருந்தால் ரெண்டு பேரும் தேரான்னு சொல்லி தான் இவர் வந்து அவரை கொண்டு போய் மத்திய அமைச்சராக்குனது. யார்? கலைஞர்.
ஓகே.
அந்த அந்த இடமும் தெரியும். நான் போயும் இருக்கேன் அந்த காலத்தில். அதான் சொல்கிறேன். சொல்லுங்கள்.
இல்ல, இவன் ஒரு இது வச்சிருந்தானே, ஒரு பவுலிங் அலி ஒண்ணு வச்சிருந்தானே, ஏதோ ஒரு பேரு, நல்ல பேரு அது. அது இதுல நுங்கம்பாக்கத்தில.
அந்த எஸ்எம் ஏதோ அமேசான்ஸ்னு ஒரு பில்டிங் ஐடி ஆஃபீஸுக்கு எதிர்த்தாப்புல நினைக்கிறேன், இருக்கலாம்.
அங்க அங்க வச்சிருந்தான்.
சரி.
பெரிய பெரிய விவிஐபிஸ் எல்லாம், அதாவது இந்த முக்கியமான நபர்கள் எல்லாம் வந்து அங்க இந்த பவுலிங் அலைக்கு வருவாங்க. ஏன்னா, அந்த காலத்தில வந்து பொழுதுபோக்கு அப்படின்றதுக்கு ரொம்ப குறைவான இடங்கள்லாம் இருந்து சென்னையில பொழுது, மற்ற பொழுதுபோக்கு இடங்கள்ல வந்து பொதுமக்கள் நெறைய வருவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படின்றதுனால, பொதுமக்கள் வர முடியாத இடமா இந்த விவிஐபிக்கள் வரக்கூடிய இடமா இருக்கக்கூடிய இந்த பவுலிங் அலைய வச்சிருந்தான்.
ம்.
இங்க நானும் நீங்களும் சாமானியனா உள் நுழைய முடியாது.
சொல்ல முடியாது.
அப்படியான ஒரு இடத்த வச்சிருந்தான். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்க, 2006ல 2011 காலகட்டத்தில இவனுக்கு வந்து இந்த அவங்க தாத்தா முதலமைச்சர்ன்ற ஒரு காரணத்தினால, இவனுக்கு வந்து அந்த நடிகர்கள், முன்னணி நடிகர்களா இருந்த சூர்யா, vijay அப்போ இருந்த அவர்களோட தொடர்பு ஏற்பட்டது. அந்த தொடர்ப வந்து முன்னாடி எடுத்துட்டு போகணும்னு என்ன பண்ணான், ஒரு திரைப்பட தயாரிப்பு நிறுவனம் ஒண்ணு உருவாக்கி, அந்த நிறுவனத்தில வந்து இவங்கள நடிக்க வைக்கிறது.
தயாரிப்பு நிறுவனம்.
கால் ஷீட்ட வந்து மிரட்டி வாங்குறது. அதாவது தாத்தா முதலமைச்சர் அப்படின்றத வச்சு வாங்குறது அப்படின்னு வச்சிருந்தான்.
ஆமாம் ஆமாம்.
அவங்க பல படங்கள் நடிச்சிருந்தாங்க. இந்த கால் ஷீட்டை மிரட்டி வாங்குறதுன்னு வச்சிருந்தான். இவன் அப்புறம் இந்த சன் பிக்சர்ஸு இவங்க எல்லாரும் இதே வேலை தான் வச்சிருந்தாங்க.
ம்.
முழு நேரமா வச்சிருந்தாங்க. பட் அது முடிஞ்சு 2011 2021 அந்த நிறுவனம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் படங்கள்லாம் தயாரிக்கல.
இவங்க ஆட்சியில் இருக்க மட்டும் இருக்கையில் மட்டும் நான் படங்களா.
2021 இவன் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் திரும்ப ஆரம்பிச்சிட்டாப்புல.
ஆமாம். இல்லை, இது முன்னாடி 2016க்கு முன்னாடி இந்த பிரச்சனை வந்திருக்கு. ஜெயலலிதா அந்த நில அபகரிப்பு டைமில் அந்த நேரத்தில் இதை தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சினிமா துறையை கிட்டத்தட்ட ஆக்கிரமிப்பு செய்து எல்லா தயாரிப்பாளர்களும் எல்லா சினிமா தியேட்டர் ஓனர்களும் இவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எப்படா இந்த குடும்பம் ஒழியும்னு சொல்லி தான் எல்லாம் இருந்தாங்க. அதுக்கு தான் ஆவேசமாக வந்து மக்கள் வந்து ஓட்டு போட்டு அதிமுக உட்கார வச்சது. ஸோ இது இந்த குடும்பத்துக்கு இருக்க ஒரு வீக்னஸ். ஸோ அதை தான் இப்பயும் பார்க்குறோம். ஓகே.
இவன் 2021 இவன் வந்ததுக்கப்புறம் பாருங்களேன், ஒரு ஆண்டுக்கு 21 படங்கள்.
ஸோ
அவனே ஓப்பனாக சொல்கிறான், எல்லா படத்தையும் நான் உட்காந்து பார்ப்பேன், எல்லா படத்தையும் நான் உட்காந்து பார்த்து நான் முடிவு பண்ணுவேன் அப்படின்ட்டு.
ஆமாம்
தியேட்டரும் இவன் கைக்கு வந்துடுது. ஏன்னா அதிகாரத்தை கையில் வச்சிருக்கின்ற காரணத்தினால தியேட்டரும் இவன் சொல்கிற தியேட்டர்ஸில் இவன் சொல்கிறது தான், ஏஜிஎஸ்ஸாக இருக்கட்டும் மற்றவங்களா இருக்கட்டும்.
ஆமாம். vijay வந்து அரசியலுக்கு வந்த காரணமே இதுதானே. அவர் படத்துக்கு தியேட்டர் கொடுக்க மாட்டேன்னு இதை முரண் பண்ணி அவரை அடிபணிய வச்சு கிட்டத்தட்ட கையேந்த வச்சது தான் இந்த கும்பல். அதனால தான் vijay அரசியலுக்கு வந்த ஒரு முக்கிய காரணமே இந்த குடும்பத்தை ஒழிக்கணும். ஆரம்பத்துலேருந்து அவர் சொல்கிறது தான், இந்த குடும்பத்தை ஒழிக்கணும், இந்த திமுக தான் என்னுடைய எதிரி அப்படி இப்பயும் சொல்கிறதுக்கு அது எது பலம் இருக்கோ தெரியலை திமுகவை எதிர்க்கிற அளவுக்கு. பட் எதிரின்னு சொல்கிற காரணம் இதான். அப்படி பார்க்கல நம்ம ஆப்பிள் டு ஆப்பிள் விஜயும் உதயநிதியும் கம்பேர் பண்ணால் என்னதான் vijay வந்து ஒரு சினிமா குடும்பத்துலேருந்து வந்திருந்தாலும் அப்பாவோட உதவி இருந்தாலும், ஆனால் தன்னை அவர் வளர்த்து கொண்ட விதம் என்ன அது இங்கே கிடையாது. அதுதான் பாயிண்ட்டு.
அது இந்த குடும்பத்தில் யாருக்குமே கிடையாது.
கஷ்டப்பட்டு தான் கிடையாது. இவர் கஷ்டப்பட்டு vijay வந்து அப்பாவுடைய சப்போர்ட் இருந்தாலும் அவ்வளோ ஈஸியாக நீங்கள் வந்து சூப்பர் ஸ்டார் ஆக முடியாது. ரஜினிகாந்த் டிஃப்ரெண்ட். அவர் அடிமட்டத்துலேருந்து, அவர் நம்ம எடப்பாடியார் modi மாதிரி அடிமட்டத்துலேருந்து வந்தவர். அது விசில் அடித்து கண்டக்டராக இருந்து இந்த நிலைமைக்கு வந்திருந்தாங்கன்னா அது வந்து கடின உழைப்பு ப்ளஸ் ஒவ்வொரு பீரியட் அவர் வந்து ஆங்கிலமும் கற்றுக்கொண்டார், தமிழும் பயின்று கொண்டார், பேசுகிற இந்த புலமையெல்லாம் வளர்த்து கொண்டார்.
ஆமாம்.
அந்த புலமையெல்லாம் வளர்த்து கொண்டு அந்த இடத்துக்கு வந்தார். அதே மாதிரி vijay வந்து என்னதான் வந்து அவங்க அப்பா அம்மாவெல்லாம் வந்தாலும் மற்றெல்லாம் கற்றுக்கிட்டு அந்த எப்படி அந்த ஃபினான்ஷியல் இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறது. சரி, விஜயும் நீங்கள் ரஜினிகாந்த் எடுத்துக்கிட்டிங்கன்னா படங்கள் வந்து 500 கோடி. So it's industry by itself. ஒரு கார்ப்பரேட் என்டிட்டி ஒரு வருஷத்துக்கு 500 கோடி டேர்ன் ஓவர் பண்ணுற மாதிரி தான் இவங்க படம் எடுக்கிற ஒவ்வொரு படமும் அந்த கார்ப்பரேட் என்டிட்டி மாதிரி தான். அதனால் எத்தனையோ எத்தனையோ லட்சம் பேர் பயனடைகிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே ஒரு இண்டஸ்ட்ரி அந்த அளவுக்கு வளர்ந்துள்ளார்கள். அந்த இண்டஸ்ட்ரியோட போயிட்டு நீ மோதணும்னா நீ உன்னையும் அந்த அளவுக்கு தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும், நீனும் அந்த அளவுக்கு வளர வேண்டும். நீ உங்கள் அப்பா தாத்தா வச்சுட்டு நீ வந்து ஒழுங்காக அந்த புலமையும் இல்லாமல் உனக்கு நடிப்புத்திறனும் இல்லாமல் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நீ வந்து விஜயை வந்து அவதூறு பேசி அவரை கிண்டல் பண்ணி கிண்டல் அடிச்சு கலாய்த்தாய் என்றால்
இல்லை, விஜயை கலாய்க்கிறது கூட நான் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, விஜயோட பழகியிருக்கார், விஜயை நண்பனாக வைத்திருக்கிறார், விஜயோட பழகியிருக்கார்.
சரி. ம் ம்
அதனால நண்பனுக்கு நண்பன் நீ வந்து இப்படி பேசுகிறேன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ஆ
நீ எப்படி ஒரு எதிர்கட்சி தலைவரை பார்த்து நீ அவ்வளோ மோசமாக வந்து 10 தோல்வி பழனிசாமின்னு நீ சொல்கிற அப்படின்னா, 10 தோல்விக்கு அப்புறமும் எழுந்து துணிந்து நிற்கின்ற ஒரு மனிதன் 10 தோல்வி நீ சொல்கிறல்ல, உன் தாத்தா எத்தனை தோல்வி தெரியுமா?
77 1ல ஜெயிச்சார் sir. 71க்கு அப்புறம் 77 வரைக்கும் எல்லாத்துலயும் தோல்வி.
கூப்பில் தான் இருந்தார்.
77ல அதான் சொல்றேன் நானு.
எம்ஜிஆர் இருந்தார்.
77ல சட்டமன்ற பொதுத் தேர்தல்லையும் தோல்வி. அதுக்கப்புறம் அவருக்கு கிடைத்த ஒரே வெற்றி 80ல நாடாளுமன்ற தேர்தல்ல இந்திரா காந்தி.
எடப்பாடியார் எதை வச்சு எடப்பாடியார் தோல்வின்னு சொல்கிறாரு புரிய மாட்டேங்குது. ஏன்னா எடப்பாடியார் அரசியலுக்குள்ளே வரும் பொழுது என்ன எல்லாரும் வந்து அவர் வந்து தவழ்ந்த பாடி அந்த பாடின்னு என்னென்னமோ சொல்லுவாங்க. அந்த இடத்துலேருந்து இன்னைக்கு இந்த ஒரு தலைமைக்கு வரணுங்கிறது அதான் சாணக்கியத்தனம். என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல் சாணக்கியத்தனம் என்பது யார் காலையாவது வாரி விட்டு தான் மேலே வர முடியும். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அரசியல் நீங்கள் முன்னுக்கே வர முடியாது.
சரி, karunanidhi அப்படியே வந்துட்டாரா? யார் காரையும் வராம?
ஆமாம், வேணான்னு அதான் கேட்குறேன். ஸோ இந்த அளவு வந்திருக்காருன்னா, ரெண்டாவது அவர் வந்து தலைமை ஏற்கும் பொழுது ஜெயலலிதாவும் கிடையாது, என்ன அவருக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடையாது. bjp வந்து ஒரு குரங்காக முதுகில் உட்கார்ந்துருந்துச்சு. எல்லாத்தையும் சுமந்து கொண்டு ஒரு 60 சீட்டுக்கு மேலே ஜெயிச்சார் என்றால் அதுதான் திறமை. என்ன அதுக்கப்புறம் இப்போ எல்லாம் காலி, அவரை வந்து காலி பண்ண போகிறாங்க, அண்ணாமலை தான் முதல்வர் கேண்டிடேட்டு, அவர் இல்லாமல் போக போகிறாரு, எத்தனையோ அதிமுகக்குள்ளேயே அத்தனை பிளவு இருக்குது, அவரை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்கன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கையில் எல்லாத்துக்கும் மூஞ்சில கிட்டத்தட்ட சாணத்தை ஊற்றிய மாதிரி நேராக போய் modi உடன் ஒரு ஒப்புதலை போட்டு, ஒரு ஒப்பந்தத்தை போட்டு ஒரு என்டிஏ கூட்டணியை உருவாக்குனது அதுவும் ஒரு சாணக்கியத்தனம். இதுதான் சாணக்கியத்தனம். ஸோ இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்டில் இருக்கவங்களோட நீ வந்து அவங்கள பற்றி நீங்கள் தாக்கணுமோ அவங்களுக்கு எதிர்வினை ஆற்றணும்னா நீ வந்து உனக்கு வந்து கண்டென்ட் இருக்கணும், ஸ்டஃப் இருக்கணும். இப்போ நான் வந்து ஓகே, நானும் வந்து இப்போ ஃப்ரெண்டாக இருக்கலாம், யார் இல்லை சரி ரஜினிகாந்தோட ஃப்ரெண்டாக இருக்கலாம் என்ன, ஆனால் அவர் இருக்கும் உயரத்துக்கு அவர் என்னை வந்து ஓகே நல்லவன்னு வச்சு ஃப்ரெண்டாக வச்சுருக்காரு, அதை நான் எடுத்துக்கிட்டு அவரை வந்து அவதூறு பேச முடியுமா? அவருடைய இடத்துக்கு சென்றவர்கள் தான் அவருக்கு ஈக்குவலாக பேச முடியும். இளையராஜா போன்றவர் ரஜினிகாந்தை வந்து கிண்டல் அடிக்கலாம், நையாண்டி பண்ணலாம், திட்டலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஏன்னா ரெண்டுமே ஒரு உயரம் சென்ற சிகரத்துக்கு சென்றவர்கள். நீ vijayயின் கால் அடியில் இருந்து கொண்டு vijayயை நீ கிண்டல் பண்ணுறதோ, அவரை பற்றி கண்டென்ட் இல்லாமல் அவரை பற்றி அவதூறு பேசுவதோ, இல்லை ரொம்ப கேவலமாக கலாய்ப்பதோ அது உன்னுடைய தரத்தை தான் காட்டுகிறது. vijay வந்து எதுவுமே களங்கம் ஏற்படுத்த போவதில்லை, உன் தரத்தை காட்டுகிறது. அந்த தரத்தை புரிந்து கொள்பவர்கள் கண்டிப்பாக திமுகவுக்கு ஓட்டளிக்க மாட்டார்கள். இதுதான் என்னுடைய வியூ பாயிண்ட். இவங்க எந்த அளவு ஒருத்தரை அசிங்கப்படுத்தி இல்லை கேவலப்படுத்தி ஏளனப்படுத்துகிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க தான் தரந்தாழ்ந்து போகிறார்களே தவிர இவர்கள் போகவில்லை.
இல்ல, இந்த 10 தோல்வி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? I want to come back to that.
ம்
திமுகவுடைய வரலாறு நீங்க எடுத்து பாருங்களேன். 75 ஆண்டு கால வரலாறை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா, தோல்வி தான் அதிகம் சந்தித்திருக்கு.
ஆமாம்.
தோல்வியை மட்டுமே அதிகம் சந்தித்திருக்கின்ற இயக்கம்னா அது திமுக.
அதிகப்படியான ஆண்டுகள் அதிமுகவுடன் தோல்வியை எதிர்கொண்டிருக்கின்ற இயக்கமும் திமுக. 11 சட்டமன்ற பொதுத் தேர்தல்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா 7 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுக தோல்வியை தழுவி இருக்கிறது, அதிமுக வெற்றி பெற்றிருக்கு.
ஏனென்றால் எம்ஜிஆர் ஒரு சிறந்த நடிகர், முன்னணி நடிகர், ஜெயலலிதா ஒரு முன்னணி நடிகர், இதனால் கிடையாது. ஆளுமை திறன் இருந்தது அவர்களிடம். அந்த ஆளுமை திறன் முன்னால் உங்களால் ஈடு கொடுக்க முடியல, உங்களால் செய்ய முடியாததான் அவங்க செஞ்சு காமிச்சாங்க. என்ன, எம்ஜிஆர் இருக்கும் வரை ஏழைகளுக்கு அவர் பட்டினி கிடந்ததால் பசி என்ன என்று தெரிந்திருந்தது. குழந்தைகளுக்கு அந்த அளவு சாப்பாடு போடணும்னு அவருக்கு ஒரு இது இருந்தது. என்ன, பசங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு சைக்கிள் கொடுக்கணும், செருப்பு கொடுக்கணும், இந்த விஷயங்கள்லாம் அங்கேருந்து தான் வந்துச்சு. ஆளுமை இருந்ததாக தான் அவங்க இருக்கிற வரைக்கும், அவங்க ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் நீங்கள் கூப்பில் இருந்தீங்க, அதை மறந்துடாதீங்க தான் நம்ம சொல்லணும் உங்களுக்கு.
அதையும் கடந்து என்னுடைய கேள்வி, இதையெல்லாம் ஒரு பக்கம் வச்சுருவோம். இது எங்கேருந்து sir இந்த அலைபாயுதேயில் கேட்பார்ல, எங்கேருந்து sir உங்களுக்கு வருது இந்த திமிரு, எங்கேருந்து sir வருது இந்த அகம்பாவம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த கொழுப்பு அப்படின்ட்டு, அந்த மாதிரி எங்கேருந்து வருது இந்த குடும்பத்திற்கு இந்த ஒரு திமிரு, இந்த ஒரு அகந்தை? அதாவது எல்லாரையும் எகத்தாளமாக பேசலாம், எல்லாரையும் தூக்கி எறிந்து பேசலாம் அப்படின்றது.
ஒன்று, அவர்கள் கடந்த 5 வருட காலம் அடித்திருக்கும் கொள்ளை, கிட்டத்தட்ட 4-5 லட்சம் கோடிக்கு அடித்திருக்கிறார்கள். ஏன்னா கனிம வளங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம், கண்ணில் ரத்தத்தோடு பார்த்துக்கிட்டு இருக்கோம், எப்படி அள்ளி கொண்டு போய் மற்ற மாநிலங்களுக்கு விற்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் ஊழல். அது எங்களிடம் பணம் இருக்கிறது.
இது ஒரு வரலாறு காணாத ஒரு கொள்ளை அப்படின்றது தான் சொல்லப்படுது.
ஆமாம், கொள்ளை
அதாவது 75 ஆண்டு காலத்தில் தமிழ்நாடு பார்க்காத ஒரு கொள்ளை அப்படின்னு சொல்லப்படுகிறது.
கொள்ளை இப்போ நடந்திருக்கு. அந்த கொள்ளையில் வந்த பணத்தை வைத்துக்கொண்டு எந்த ஓட்டை வேணால் வாங்கி விடுவோம், தலைக்கு 10,000 கொடுத்தாவது ஒரு ஓட்டை வாங்கி விடுவோம், அந்த திமிர் இருக்கிறது. ரெண்டாவது திமிர் வந்து சுற்றி இருக்கும் இந்த அல்ல கைகள், நம்ம என்னதான் எட்டி உதைத்தாலும் அவளை விட்டு போக மாட்டார்கள். என்ன, 2 சீட்டு கொடுத்தாலும் காலை பிடிச்சி தான் உட்காந்துருக்கான். என்ன, எவ்வளோ அசிங்கப்படுத்தினாலும் காங்கிரஸும் விட்டுட்டு போகாது. என்ன, திருமாவுக்கு அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பொது தொகுதியே கிடையாதுனாலும் விட்டு போக மாட்டார். என்ன, சுற்றி அவங்களோட இருக்கவங்களும் சரி, காங்கிரஸ்
காங்கிரஸ் எவ்வளவு மோசமாக, அதாவது நெட்டி தள்ளுறாங்க வெளில போன்னு, ஆனால் போக மாட்டேன்னு நிற்கிறாங்க.
ஆமாம் அசிங்கப்படுத்துகிறாங்க. அதான் இந்த அந்த ஊடக விவாதத்தில் டைம்ஸ் நவுல தானே, டைம்ஸ் now, ஆமாம் டைம்ஸ் நவுல தான் நடந்தது. நம்ம கோட் சூட் சரவணன் போய் உட்காந்து
டைம்ஸ்.
டைம்ஸ் நவுல அதில் பார்த்தீங்கன்னாலே அவன் ஷெஷாத் பூனவாலா கேட்ட கேள்வியெல்லாம் ரொம்ப சாதாரண கேள்வி. நீ யாரை எதிர்க்கிற அப்படின்னு கேட்டதுக்கு அந்த நேரத்தில் காங்கிரஸ் தான் எதிர்க்கிறோம். ஓகே, அப்போ அதை வச்சு ஏன்டா இப்போ படம் எடுக்கிற? அதான் அந்த நட்சல் அவன் கேட்டது, அதை வச்சு ஏன்டா இப்போ படம் எடுக்கிற? இப்போ எலெக்ஷனுக்கு நீ போகிறது எதிர்க்க போகிறது என்டிஏ, அதாவது பாஜக. பாஜக என்னைக்கு இந்தியா கொண்டாந்து பூத்துச்சு தமிழ்நாட்டில்? புகுத்தவே கிடையாது. என்ன, அவங்களும் அப்புறம் சொல்கிற மாதிரி தான் நவோதயா ஸ்கூலுக்கு ஆரம்பிங்க, ஹிந்தி கற்றுங்கன்னு சொல்கிறாங்க. மற்ற மாநிலங்கள்லாம் ஹிந்தி கற்றுக்கிச்சு, அது எல்லாமே இந்தியாவுடன் ஒன்று சேர்ந்து விட்டன. இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் தனியாக நிற்குதுன்னா ஹிந்தி கற்றுக்கொள்ளவில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்நேரம் நாங்கள் வந்து இங்கேருந்து இந்த டெல்லிக்கு வேலைக்கு போகல 1989 ஹிந்தி தெரிஞ்சிருந்தால் நான் இன்னும் முன்னுக்கு வந்திருப்பேன்.
புரியுதா? அங்கே ஹிந்தி கற்றுக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆச்சு எங்களுக்கு. அதுக்கப்புறம் தான் மற்றவங்களோட சில பழக முடியுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து உள்ளே போனோம்னா இவருடைய சுத்த அந்த வண்டவாளம் வெளியே வந்துடும். இதனால தான் அந்த ஊடக விவாதம் அந்த அளவுக்கு பாப்புலர் ஆனது. கடைசியில் அவன் கேட்குறான், நீ யாரோட இதில் இருக்க கூட்டணியிலன்னா காங்கிரஸோட. காங்கிரஸோடய கூட்டணி இருந்துட்டு காங்கிரஸே எட்டி உதச்சி ஒரு படத்தையும் எடுத்து அந்த படமும் ஓடாமல் நீ எவ்வளவோ கேம்பெயின் பண்ணி அதை திணிச்சு, ஏன்னா எல்லா கூத்தும் பண்ணிட்டு இவ்வளோ ஒரு கேலி கூத்தா நீங்கள் நிற்கையில் நீ கோட் சூட் போட்டு உட்காந்து வேத்தில் உட்காந்து கோட் சூட் போட்டாலும் நீ வேஷ்டி கட்டினாலும் அந்தளவுக்கு அசிங்கப்பட்டு வந்தது கிடையாது வரைக்கும் யாரும்.
அத கொண்டு வந்து நம்ம மேல திணிச்சு.
ஸோ அதான். ஸோ இதை தான் நான் சொல்கிறேன். சரி, நீங்கள் வந்து எனக்கு வந்து நிறைய கருத்து மாறுபாடுகள் இருக்கலாம். இப்போ நம்ம கார்த்திக் சிதம்பரம் எடுத்துக்கலாம். ஸோ அவர் படித்து பண்போடு வந்திருக்கார். அவர் பேசும் துணியை பார்த்தீங்கன்னா மற்ற யாரை விமர்சிக்கிறாரோ எந்த விஷயமோ என்ன அந்த அடிக்கடி சவுக்கு சங்கர் போன்றவர்கள்லாம் அரசு செய்யும் பொழுது அவர் உண்மையிலே எதிர்ப்பு தெரிவிக்கிறார். இது தவறு, இது நீங்கள் செய்யக்கூடாது, திரும்ப திரும்ப இதே தவறை செய்கிறீர்கள், நீங்கள் வந்து பேச்சு சுதந்திரத்தை ஒடுக்குகிறீர்கள், இந்த மாதிரி ஒரு பண்பாக பேசிக்கிட்டு போகிறாரு. அவர் ஒப்பீனியன் வந்து அவரும் அரசியல்வாதி தான், அவரும் இன்னும் ஏளனமாக கேவலமாக பேசலாம், அவங்களுக்கும் நிறைய பணம்லாம் இருக்குது. ஆனால் அந்த திமிரு கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா படித்து பண்படைந்தவர்கள். ஸோ பண்படையாத படிப்பறிவு இல்லாதவரிடம் பணம் கிடைத்தால் இப்போ டெல்லி மாதிரி ஆகிடும். டெல்லியில் தெரியும்ல, இன்னைக்கு காலையில் கூட ஒரு ஸ்கார்பியோ வண்டி எடுத்துகிட்டு ஒரு சின்ன கலி, அதில் வந்து கண்ணா பண்ணான்னு ஸ்பீடில் போகிறான். சின்ன குழந்தை அட்டிப்பட்டு செதறி போய் கிடக்கு. இந்த மாதிரி 2 நாளைக்கு ஒரு நாளைக்கு இந்த மாதிரி அந்த சின்ன தார் இருக்குல்ல ஸ்கார்பியோவில் வர்றது, அந்த வண்டி நல்ல வண்டி, அந்த வண்டியை வாங்கிட்டு, அதுவும் ஏன்னா படிப்பறிவு இல்லாத பணம் சம்பாதித்து விட்டார்கள். பணம் சம்பாதிச்சு அந்த பிரச்சனை வருது. இது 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 ஒரு அடிமட்டத்தில் ஒரு பெரிய பிரச்சனை. அதாவது பக்குவமடையாதவர்கள் கையில் பணம் இருந்தால் அது பிரச்சனையில் தான் போய் சேரும். அளவுக்கு அதிகமாக உதாசீனப்படுத்துது. இந்த ட்ரங்க் அண்ட் டிரைவிங் அடிக்கடி பார்க்குறீங்க. என்ன இப்போல்லாம் வந்து இப்போ குடிச்சிட்டு போனாலே பிடிச்சி 10,000 ரூபா ஃபைனை போட்டுறாங்க. ஸோ பண்புடையவன் என்ன பண்ணுவான்? பரவாயில்ல ஆட்டோவில் போயிடலாம், எதுக்கு கார் எடுத்துகிட்டு போயிட்டு 10,000 அவனுக்கு கொடுக்கணும், எதுக்கு நம்ம பிரச்சனையில் மாட்டணும், எதுக்கு கோர்ட்டில் போய் நிற்கணும் அப்படின்னு அவன் வந்து அந்த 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 எவன்லாம் அந்த குடிச்சிட்டு அந்த காலத்தில் வந்து அந்தளவுக்கு டிராஃபிக் கிடையாது, ஒன்றும் கிடையாது, காரில் போயிட்டு வந்துடலாம், ஓகே பொறுமையாக ஓட்டினா.
ம்.
இப்போ அது வந்து அந்த அந்த பண்புடையவர்கள் அந்த போய் குடித்து விட்டு மது அருந்து விட்டு திரும்ப வரணும்னா ஆட்டோவில் வந்துடுறாங்க, இல்லை ஒரு கால் டிரைவர் வச்சுக்கிறாங்க, இல்லை அவங்க வீட்டில் பணம் அதிக வசதி உள்ளவங்க டிரைவர் வச்சு வராங்க. இன்னும் இப்போ வந்து அந்த பணம் திடீர் பணக்காரன் இருக்கான் பார்த்தீங்களா, நயா பைசா அப்படிம்பாங்க ஆங்கிலத்து ஹிந்தியில். அந்த திடீர் பணக்காரன் என்ன பண்ணால் இன்றைக்கும் குடிச்சிட்டு ஒரு BMW car எடுத்துகிட்டு போய் 4 பேரை இடிச்சு கொல்றான். இதுதான் பிரச்சனை. குழந்தைகளும் பண்ணுது. அதுக்கு வந்து let's say அந்த பக்குவம் இல்லாதனால பண்ணுதுன்னு சொல்லலாம், இல்லை இன்னும் அந்த முதிர்ச்சி வரலங்கிறதுக்காக. பட் பணம் படைத்தவன் ஒருத்தன் அந்த மாதிரி ஒரு பண்ணுறான்னா அந்த திமிரு தான் காரணம். அந்த திமிரு தான் இந்த குடும்பத்தை வந்து ஒரு
ஏன்னா இவனுக்கு 50 வயசு ஆகப் போகுது sir. 50 வயசு ஆயிட்டும் ஒரு டீ ஷர்ட்ட மாட்டிக்கிட்டு வரான் sir.
குழியில் தலை.
ஒரு அதிகாரிகளுடைய மீட்டிங். முதலமைச்சர் வரார். முதலமைச்சர் ட்ராக் சூட் போட்டு வரார். சரி ஓகே, ஒரு காலை வாக்கிங் போகும்போது வராருன்னு வச்சுக்கலாம். இவன் ஷார்ட்ஸ் போட்டு வரான் sir.
பெண் அதிகாரிகள் இருக்காங்க.
இது இது இல்லை, நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க மக்களுக்கு எல்லாம் புரியவில்லை, இவர்கள் போடும் வீடியோ, போடும் ட்ராமா, போடும் நாடகம், இல்லை மூத்த பத்திரிகையாளர் கேமராமேனை போதெல்லாம் இதெல்லாம் வந்து மக்கள் வந்து மறந்துடுவாங்க. இல்லை, மக்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து நீங்கள் ஸ்லோகனாக எடுத்துகிட்டு போக வேணாம், மக்களுக்கு நீங்கள் கேம்பெயின் பண்ண வேணாம், எடுத்து சொல்ல வேணாம். மக்களுக்குன்னு அறிவு இருக்கிறது, பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். சரியான முடிவை வந்து 2026 எல்லாரும் கொடுப்பாங்க.
நம்ம நம்புவோம் சார். இந்த அளவுக்கு ஒரு ஒரு அகம்பாவமும், அதாவது மக்களை பார்த்து ஒரு எகத்தாளமும், மக்களை மட்டுமல்ல மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்கக்கூடியவர்களையும் வந்து ஒரு எகத்தாளத்தோடு கையாள்வது, அவர்களை மரியாதை இல்லாமல் அழைப்பது, அவர்களை இவ்வளவு மோசமாக நடத்துவது.
ஆனால் ஒரு சந்தோஷமான விஷயம் நடுவில் நான் சொல்லணும், எந்த பத்திரிகையாளர்களும் ஊடகவாதிகளும் இவர்களை வளர்த்து விட்டு இவர்கள் செய்யும் அட்டூழியங்களை வெளியே சொல்லாமல் இருந்தார்களோ அவங்களே மூஞ்சில குத்து வாங்கியிருக்காங்க. இந்த பழனியாண்டி விஷயத்தை சொல்கிறேன்.
ஆமாம், பழனி ஆண்டிவர்.
என்ன அது மிக சந்தோஷமான விஷயம். ஏன்னா அது அது நடந்ததுக்கப்புறம் இப்போ தான் சொன்ன வந்து எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிக்கிறானுங்க.
இல்லை சார், ஒரு ஊடகவியாளர் அடி வாங்கினது எப்படி நம்ம சந்தோஷமான விஷயம்னு சொல்லுவோம்.
இல்லை இல்லை, நான் ஏன் சொல்கிறேன்னா இப்போ தான் அவங்களுக்கு அந்த சொரணையே வந்திருக்கு. இவ்வளோ நாம வளர்த்து விட்டோமே, நீங்கள் வளர்த்து விட்டது விஷ செடி, அதனால் உனக்கே ஒரு நாளைக்கு அபாயம் வரும்னு இன்றைக்கி தான் புரியுது அவங்களுக்கு.
ஆனால்
இதே புரிதல் வந்து ஷபீர் அஹமதுக்கும் வந்துச்சு ஒரு வாட்டி, ஞாபகம் இருக்குல்ல?
ஆமாம், அண்ணா அறிவாலயத்தை அடி வாங்கினார்.
மாதவுக்கும் வந்துச்சு, எங்க ராஜ்பவன் வாசல்ல என்ன அடிச்சு அதுக்கப்புறம் கூட திருந்தலை சிலவங்க.
ஆமாம், அது ராஜ்பவனுக்கு மோதினார். அவங்க திருந்த மாட்டாங்க சார்.
அதுதான் பிரச்சனையே இங்கே. நீங்கள் அந்த மாதிரி இருந்து நீங்கள் பணத்துக்கு அடிமையாகி என்ன ஊடக தர்மத்தையும் பத்திரிகை தர்மத்தையும் போட்டு மிதிச்சிங்கன்னா அடி வாங்கிக்கிட்டே இருப்பீங்க.
ஆனால் ஒரு விஷயம் என்னால் சொல்ல முடியும் சார், ரொம்ப தீர்க்கமாக. என்னென்னா, இந்த அரசாங்கம், இந்த ஆட்சி போகுதுன்னு வைங்களேன், முக்கியமான காரணம் எதுவாக இருக்க முடியும்னா மீடியா தான்.
மீடியா
ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த அரசாங்கத்திற்கு தவறுகள் என்னன்றதே காண்பிக்காம அப்படியே மூடி மறைச்சி, இன்னும் சொல்ல வேண்டும்னா ஒரு விஷயம் நடக்குதுன்னு வைங்க, திருபுவனத்தில் அஜித்குமார் கடத்தப்பட்டு கொலை பட்டவர்த்தனமாக தெரியுது. அது கொலை அப்படின்னா அதை மூடி மறைப்பதற்கு வேற ஒன்று திசை திருப்புவதற்கு வேற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அதை மீடியாவில் பெருசாக்குறது இப்படின்றதே இவங்க
கேவலமான கேவலமான ஒரு விஷயம்.
ஒரு வழிமுறையாக வச்சுருந்தாங்க. திருபுவனத்தில் நடக்குதா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலில் கொண்டு வந்து மகாவிஷ்ணுன்னு ஒருத்தனை வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ண வைப்போம், உடனே அதை நான் நிறுத்துறேன்னு சொல்ல வைப்போம், எல்லாரும் அதில் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, இதுலேருந்து அப்படியே மறந்துடுவாங்க.
ஆமாம் ஆமாம், மறந்துடுவாங்க
இப்படி ஒரு ஒரு விஷயத்திற்கும் ஒரு ஒரு ஆல்டர்னேட் சம்பவத்தை கொண்டு வந்து அதை மூடி மறைப்பது அப்படின்னு பண்ணது மட்டும்தான் ஊடகத்தோடைய வேலை.
பண்ணிட்டு.
இந்த 4.5 ஆண்டுகள், இந்த 5 ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு, இந்த 2 மாதம் தான் இவங்க கதை முடிய போகுது. இந்த 5 ஆண்டுகள் இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு முக்கியமான பணியை செய்தவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவர்களுக்கு ஜால்ரா போட்ட அந்த ஊடகங்கள் தான். மக்களுக்கே ஒரு சகிப்பு, அதாவது சகிப்புத்தன்மத்தையும் கடந்து சலிப்பு தட்டி போச்சு. என்னன்னா இது இது விவாதம்னு எடுத்தீங்கன்னாக்கா இந்த ஜால்ராக்கள் கொண்டு உட்காந்துருக்காங்க, அண்டா குண்டான்னு வந்து உட்காந்துடுறான்.
முக்கியமான பிரச்சனைகள் நடக்கும் பொழுது எடப்பாடியாருடன் ஓபிஎஸ் சேருவாரா?
ம் Sir 5 ஆண்டுகளா நீங்கள் எடுத்து பாருங்கள், டிபேட் எடுத்து பாருங்களேன். நீங்கள் என்னெல்லாம் டிபேட் வந்துருக்கு டிவியில், ஓபிஎஸ், இபிஎஸ், டிடிவி, சசிகலா, இதுதான் sir.
இப்போ 2 நாள் முன்னாடி நம்ம கமலஹாசன் வந்து பாராளுமன்றத்தில் உணர்ச்சி வசப்பட்டு சம்மந்தமே இல்லை அங்கே போய்
ஆமாம், சம்மந்தமே இல்லாமல் ஈவேரா பேசுனதுக்கு ஈவேரா பற்றி நீ பேசணும்.
ஒரு பக்கம் நல்ல சிறந்த நடிகர் அவர், அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கிறோம். அந்த மாதிரி ஒரு கிண்டல் பண்ணிக்கிட்டு அந்த அம்மாவுக்கு புரியும். அந்த நடுவில் ஒரு டயலாக்ல அந்த அம்மாவுக்கு ஏன் நமக்கு புரியாது, ஏன்னா அவருக்கும் புரியலை என்ன பேசினாரு. இந்த மாதிரி ஒரு கோமாளித்தனம்லாம் பண்ணிட்டு ஃபுல்லாக வீரவசனம்லாம் பேசிட்டு வந்துட்டார். இங்கே ஒரு ஊடகவாதி இருக்கார், நெல்சன் சேவியர், நம்ம நியூஸ் செவன்ல இருந்தார் அந்த காலத்தில். அவர் உடனே வந்து ஒரே பாராட்டு அவருக்கு, எவ்வளோ சூப்பராக பேசிட்டார்.
நியூஸ் தமிழ் பகதர்
நான் மேலே போயிட்டு நான் வந்து ட்விட்டரில் கிண்டல் பண்ணுறது தான் நமக்கு வேலை. ஓகே டேக் 200 அப்படின்னு, ஓகே டேக் 200ன்னு போட்டு விட்டேன். என்ன அந்த ஓகே டேக் 200 ஒரு 300 பேர் வந்து லைக் பண்ணி குதூகலிக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வெறுத்து போயிருக்காங்க. மக்களுக்கு புரியுது. ஒரு பைத்தியக்காரத்தனம் பண்ணி ஒரு டார்ச் லைட்டை உடச்சி டிவியை உடச்சி மனுஷன் ஊழலுக்கு எதிராக பேசுகிறேன்னு கடைசியில் கொஞ்சம் கட்சியே கொண்டு போய் அடமானம் வைத்துட்டு இன்னைக்கு அதில் ஒரு சீட்டை வாங்கிட்டு போய் ராஜ்யசபாவில் உட்காந்து, இதை விட கேவலம் ஏதாவது இருக்கா ஒரு மனுஷனுக்கு?
அது கன்னி பேச்சுன்ற பேரில் ஈவேராவுடைய பேச்சை மேற்கோள் காண்பித்ததற்காக அவங்க கிட்ட போய் பிச்சை எடுக்க, யாரை பிச்சை, நீ தாண்டா பிச்சை எடுக்கிற அறிவாலயத்துக்கு வெளியில் முட்டா பையில
இதுதான் டிஃப்ரென்ஸ். இது இப்போ புரியுதா ஏன் ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் இருந்தாலும் ஏன் அந்த பக்கத்தில் கூட வர முடியலன்னு காரணமே இந்த ஒரு மனநிலை, இந்த ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு தப்பான அணுகுமுறை எந்த விஷயத்துலையுமே. அதனால் பணத்துக்காக எதை வேணால் அடகு வைக்கலாம். ஸோ இவர்கள்லாம் ஒரு காலத்தில் அம்பலப்படுத்தப்படுவார்கள். அதாவது காலம், ஆமாம், காலம்ங்கிறது ரொம்ப இது ஒரு ஃபனி திங்.
அம்பலப்பட்டு போய்விட்டவர்கள்.
ஏன்னா நீங்கள் என்னதான் ஒரு கோமாளித்தனம் இது பண்ணி இல்லை ஒரு பிராடத்தனம் பண்ணிட்டு இருந்தாலும் ஒரு நாள் நீங்கள் அம்பலப்படுத்தப்படுவீர்கள். அது வெரி கிளியர் காமிச்சிடும்.
அதனுடைய வெளிப்பாடு தான் இதுன்னு எடுத்துக்கலாம். நாம் எதிர்கொண்டு இருப்போம் sir. 2026 தேர்தல் இதற்கான ஒரு முடிவை, அதாவது இந்த மொத்த சர்க்கஸ் போதும் sir.
இல்லை, நல்ல முடிவாதான். இல்லை, இதுக்கு மேலே தமிழ்நாடு தாங்காது. இதுக்கு மேலே தமிழ்நாடு தாங்காது.
ஆமாம்,
தமிழ்நாடு நாசமாக போயிடும். அதுக்கு வந்து வேறு வழியே கிடையாது. மக்கள் வந்து கண்டிப்பாக எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கண்ணில் ரத்த குறையோட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் இன்னைக்கு யூபிஎஸ்சி எடுத்துக்கங்க எக்ஸாம். ஏன் ஒரு எக்ஸாம் நடத்த வக்கில்ல உனக்கெல்லாம்?
டிஎன்பிஎஸ்சி
ஏன் அதுக்கு ஒரு காமெடி பண்ணா தெரியுமா? ஒரு டீச்சரை கொண்டா நடிக்க வச்சானுங்க ஸ்கூலில். அது ஏதோ ஒரு ஆபாச படங்களில் நடிக்கும் டீச்சரா. அந்த டீச்சரை கொண்டாந்து குழந்தைகளோட படம் எடுக்க வச்சு அந்த டீச்சரை கூப்பிட்டு போய் அவங்களுக்கு வந்து ஏதோ மரியாதையெல்லாம் செலுத்தி, யார் அந்த ஆபாச படம் நடிக்கிறவங்கள, நீ எங்கே என்ன பண்ணுறீங்க?
ஒரு விளம்பர படம்.
எல்லாமே சினிமா ஆகி போச்சு அவங்களுக்கு. அது ஒரு கூத்தா. ரெண்டாவது இன்னொரு பெரிய இடி உழுவுது தலையில். அதை விட தெரிய விட கொடுமையானது வந்து விசில் அடிக்கக்கூடாதான். ஏதாவது சேப்பாக் ஸ்டேடியத்தில் நீ கிரிக்கெட் மேட்ச் நடக்குது, விசில் எடுத்துகிட்டு போகக்கூடாது. அப்போ ஒருத்தன் கேட்குறான், என்ன சேப்பாக் சேகுவரா பயந்து விட்டாரா விஜயை பார்த்து அப்படின்னு.
ம்
கரெக்டாக தான் கேட்குறானுங்க. ஏன் என்ன எந்த எந்த பக்கம் போயிட்டு இருக்கு இந்த அரசியல்? ஏன்னா ஒரு ஒரு கோமாளித்தனமாக இல்லை.
கோமாளித்தனத்தின் உச்சம் அப்படின்னு சொல்லலாம்.
நிச்சயம்.
எனவே 2026 மக்கள் என்ன முடிவெடுப்பாங்க அப்படின்றத நம்ம வந்து கூர்ந்து கவனிப்போம். நம்மை பொறுத்த வரைக்கும் இது போக வேண்டிய ஒரு அரசாங்கம்.
ஆட்சி மாற்றம், ஆட்சி மாற்றம்.
இந்த ஆட்சி மாற்றம் அப்படின்றது தான் தமிழ்நாட்டுக்கு விடிவு. அதை நோக்கி மக்கள் செல்வார்கள் என்கிற நம்பிக்கையுடன் என்னுடைய ஸ்டுடியோவுக்கு வந்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.